ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நித்யானந்தா அவர்கள் மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்ட்டு அவருடைய ரிலேஷனே ஒருத்தர் வந்து பேசியிருக்கிறது வந்து பேசப்படும் பொருளாக இருக்குது. நிஜமாகவே அவர் இறந்துட்டாரா அப்படின்ட்டு. ஏன்னா அவர் தலைமறைவாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறார் இல்லையா? ஒரு கைலாசா அப்படின்ற ஒரு நாட்டை உருவாக்கிட்டதாகவும் யார் வேணாலும் வரலாம் இப்படியெல்லாம் நிறைய ஒரு சுவாரஸ்யமான தகவல்களை வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஆனால் அதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. அப்படி ஒரு நாடு இருக்குதான்னு கூட கண்டுபிடிக்க முடியல. ஆனால் வெவ்வேறு இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் இடத்தை வந்து வாங்கிறதுக்கான முயற்சி பண்ணாங்க. ஸோ இப்போ கூட பார்த்திங்கன்னா பொலிவியாவில் இந்த மாதிரி ஒரு இடத்தை வாங்கிறதுக்கு, குறிப்பாக அமேசான் காட்டிலே சில இடத்த வாங்கிறதுக்கு முயற்சி செய்து அது அங்கே பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ அதை மறைக்கிறதுக்காகத்தான் நித்யானந்தா அவர்கள் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு பேரில் எந்த நாட்டுக்கோ அல்லது இந்தியாவுக்கோ கூட வர்றதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்படி ஒளிந்து வாழக்கூடிய நித்யானந்தா அவர்கள் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து தோன்றிய ஆன்மீகவாதிகள் தான் இன்றைக்கி உலகளவில் ஃபேமஸாக இருக்கிறாங்க. ஈஷா யோகா. ஸோ அவர் வந்து பிறப்பால் கர்நாடகாவில் பிறந்திருந்தாலும் கூட அவருடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எல்லாமே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதேமாதிரி ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அந்த மாதிரி ஒருவராக நித்யானந்தாகவும் ஆக்சுவலாக இவங்க எல்லோரையும் ஓவர்டேக் பண்ணுற அளவுக்கு ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப சின்ன வயசில் ஃபேமஸாகவும் ஆனவர். ஆனால் காம மகாசத்ரு அப்படின்னு சொன்னது வந்து அவருடைய வாழ்க்கையில் மிகவும் உண்மையாக ஆகிடுச்சு. ஏன்னா இவர் அளவுக்கு ஆன்மீகத்தை பேசக்கூடியவர்கள், தமிழை அழகாக பேசக்கூடியவர்கள் வேறு யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த ஒரு சின்ன கவனக்குறைவுனால இன்னொன்று ரொம்ப சின்ன வயசில் ஃபேமஸ் ஆனதும் அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ அப்போ அந்த புகழை ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி ஒரு காரணமும் இருக்குது. ஸோ அந்த ஒரு சர்ச்சைக்குரிய வீடியோ அதில் சிக்கினது வந்து அவருடைய வாழ்க்கையே புரட்டி போட்டுருச்சு. ஹீரோ டு ஜீரோன்னுவாங்களே அந்த மாதிரி ஒரே நாள்லே அவருடைய பக்தர்கள் எல்லாம் அவரை விட்டு வெளியேறி அவருடைய ஆசிரமங்களை உடச்சி இந்த மாதிரிலாம் பண்ணி அதுக்கப்புறம் நிறைய கேஸ் வந்து அதுக்கப்புறம் தலைமறைவாகி கடைசியில் நாட்டை விட்டே தப்பிச்சு வெளில போயிட்டார் அப்படின்னாங்க. ஸோ உண்மையிலே அவர் போயிட்டாரா அல்லது இங்கே தான் இருக்கிறாரான்னு கூட யாருக்கும் தெரியாது. அதேமாதிரி இப்போ இறந்துட்டாரா அல்லது உயிரோடு தான் இருக்கிறாரா அப்படிங்கிறதும் யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, இந்த மாதிரி அவர் மேலே நிறைய கேஸ் இருக்கிறது, அவரை தேடிட்டு இருக்கிறது. எல்லாத்தையும் விட மிக முக்கியமான விஷயம், பல கோடிக்கு அதிபதி, 4000 கோடி அவருடைய சொத்து மதிப்பு 2010லேயேன்றாங்க. ஸோ இப்போ அதோடைய மதிப்பு இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஸோ இவ்வளவும் இருந்தும் அதை அவரால் கொஞ்சம் கூட அனுபவிக்க முடியாது அப்படிங்கிறது மனதளவில் பயங்கரமாக பாதிக்கும். ஸோ அப்போ தலைமறைவாக வாழறது, இல்லை திறமை இருக்குது ஆனால் அதை வெளிப்படுத்த முடியல, பப்ளிக்காக வந்து பேச முடியல, ஒரு பயந்துக்கிட்டே வாழ வேண்டியதாக இருக்குது. எல்லாம் நிறைய ஸ்டேட்டில் அவர் மேலே கேஸு. ஸோ இப்போ மற்ற நாட்டிலையும் அதே மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஓஷோ மாதிரி ஆகிட்டார். இல்லை, ஓஷோவும் பயங்கர திறமைசாலி. கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. ஓஷோ வந்து காமத்தை பற்றி பேசுவார், இவர் அப்படிலாம் பேசுனது கிடையாது. பட் அந்த வீடியோ வெளியாச்சு. ஓஷோவுக்கும் பார்த்திங்கன்னா கூடவே இருந்த ஒரு பெண்ணுனால தான் பிரச்சனை. நித்யானந்தா அவர்களுக்கும் அப்படித்தான். ஜென்ரலாக வந்து கூட இருக்கிறவங்க வந்து துரோகம் செய்யக்கூடாது அப்படிலாம் நினைப்போம். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒரு சுச்சுவேஷனுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்குதுன்னா அந்த சுச்சுவேஷனை ஒரு 10 பேர் அந்த சுச்சுவேஷன் அவங்களுக்கு வருதுன்னா 10 பேருமே 10 விதமாகத்தான் அதை ஹேண்டில் பண்ணுவாங்க. ஒரே மாதிரி 2 பேர் ஹேண்டில் பண்ணவே மாட்டாங்க. ஸோ ரியாக்ஷன் பண்ணுறதும் வேறு மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஒருத்தவங்க கூட இருந்தவங்க நம்பகமாக வச்சுருக்கிறவங்க அவங்க போய் இப்படி பண்ணலாமா அப்படின்னு நம்ம கேட்டாலும் நாம் செய்கிற தப்புன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதை வந்து கூட இருக்கிறவங்க ஒன்றும் காட்டி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறது தான் அங்கே பெரிய தப்பாயிடுது. ஏன் அப்படின்னா நமக்கு உண்மையான பாதுகாப்பு கூட இருக்கிறவங்க கிடையாது, இறைவனுடைய வழி தான். அவருடைய வழிப்படி நடந்தால், குறிப்பாக காம மகாசத்ருன்னு சொல்கிறது தான் அவருடைய முக்கியமான வழி. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணதுனால தான் சத்குரு இன்றைக்கி உலக அளவில் நம்பர் 1 ஆன்மீகவாதியாக இருக்கிறார். மற்றபடி உண்மையிலே நித்யானந்தா அவர்களுக்கு ஒப்பிடும்போது ஆன்மீக ஞானம் இதெல்லாம் வந்து சத்குரு கொஞ்சம் கூட கிடையாது. ஆனாலும் மனிதர்கள் ஞானத்தை மட்டும் பார்க்க மாட்டாங்க, ஒழுக்கத்தையும் பார்ப்பாங்க. ஒழுக்கத்தை தான் அதிகமாக பார்ப்பாங்க. ஸோ அதனால தான் அவர் நம்பர் 1ஆக இருக்கிறார். ஸோ ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து ஆசிரமங்களில் சேர்றதுக்கு காரணம், சில சமயம் தன்னுடைய சொத்தை எல்லாம் கூட ஆசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டு சேர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் உள்ள ஒரு பயம், நிலையற்ற தன்மை. ஸோ அப்போ யாரோ ஒருத்தர் நம்மை பார்த்துக்குவாங்க, அங்கே போனால் சேஃப்டியாக இருக்கலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. ஆனால் இப்போ நித்யானந்த ஆசிரமத்தில் உள்ளவர்களே சமீபமாக வீடியோலாம் வந்தது, அவங்க இருக்கக்கூடிய வீட்டில் வந்து யாரோ வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, அடியால் விட்டு அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளேயே பூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நித்யானந்தா அவர்களுடைய சொத்துக்கு ஆசைப்பட்டு கூட இருக்கிறவங்களே வந்து அவரை வந்து கொலை பண்ணியிருக்கலாம், அந்த சொத்தை அபகரிக்கிற முயற்சியில் இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் சொத்து இல்லறவாசிகளுக்கு மட்டுமில்லை, சன்னியாசிகளுக்கும் ஒரு பெரிய யமனாகத்தான் அமையும். அதே மாதிரி இந்த பாதுகாப்பு, குறிப்பாக பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும் அப்படின்னா பெண்களுக்கு வந்து ஆசிரமம் வந்து ஒரு பெஸ்ட் லைஃப், அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் இப்போ அதுவே அப்படி இருக்குமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி நிறைய ஆசிரமங்களை தவறான விஷயங்கள் நடக்குது, பாதுகாப்பற்ற தன்மை இருக்கிறதையும் பார்க்குறோம். அது யாரை நம்பி இயங்குதோ அவங்களுடைய மரணத்திற்கு பிறகு என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை தான் இப்போ நித்யானந்த ஆசிரமத்திற்கும் அந்த குறிப்பிட்ட வீடியோ பார்க்கும்போது ஏற்பட்டதாக தெரியுது. ஆனால் எல்லாத்துக்கும், ஏன்னா இப்போ உலக அழிவு நோக்கி இருக்கிறோம். இப்போ துல்லியமாக நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னா இந்த 5000 வருட காலச்சக்கரத்தில் கடைசி 100 வருடத்தில் இருக்கிறோம். இங்கே இறைவனே வந்து சொல்கிறார், இந்த பூமி சொர்க்கமாக இருந்தது 2500 வருடத்துக்கு, அடுத்தது நரகமாயிடுச்சு, மீண்டும் சொர்க்கத்துக்கு போனால் சொர்க்கத்திலிருந்து அதே குணம் உங்களுக்கு இருக்கணும். சொர்க்கத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் அப்படின்னா என்னென்ன தெரியாத நிலையில் நாமே தான் இருந்தோம். மறுஜன்மம் எடுத்து எடுத்து 2500 வருடம் கழித்து இந்த குணங்கள் வந்தது. எதனாலன்னா சொர்க்கத்தில் ஆத்மான்ற உணர்வில் இருப்போம், அதாவது உயிர், அது பூர்வமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே போட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்க்கும்போது சதா ஆனந்தமாக இருக்கும். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தம். 2500 வருஷம் கழித்து ஆத்மான்றதை மறந்து உடம்புன்னு நினைக்கும் போது தான் உள்ளேருந்து ஆத்மாவிலிருந்து வந்த ஆனந்தம் கட்டாயிடுச்சு. அப்போ ஆனந்தத்தை வெளியிலிருந்து தேடணும், புலனின்பத்தின் மூலமாக அடையணும் நினைக்கும் பொழுது அது சிற்றின்பமாக சிறிது காலத்திற்கு மட்டுமே இருக்கும், ஏமாற்றத்தை கொடுக்கும். மீண்டும் மீண்டும் அதை அடையும் முயற்சியில் பலவிதமான பாவங்களை நாம் செய்வோம். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தின் வசப்பட்டு அதில் மிகப்பெரிய எதிரி வந்து காமம் அப்படின்னுவார் புலனின்பத்திலே. ஏன்னா அது எல்லாமே வந்து காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாமே புத்தியை மயக்கும். அதில் அதிகமாக மயக்கக்கூடியது காமம் இல்லையா? அப்படியே ஒரு புகழின் உச்சியிலேருந்து டக்குன்னு ஒரே நாளில் காணாமல் போயிடுவாங்க. நிறைய பிரபலங்கள், ஆன்மீகவாதிகளும் பாதிரியார்கள், சாமியார்கள் எல்லோருமே. ஸோ அப்போ அதிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா கடவுள் சொல்கிறார், நீங்கள் குடும்பத்தை விட்டெல்லாம் போக தேவையில்ல, நீங்கள் குடும்பத்திலே இருந்துக்கிட்டு என் நினைவில் இருங்க. அவர் செம்பு நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார் சிவபெருமான். அவரை தான் அல்லா பரமபிதான்றோம், கடவுள் ஒருவரே. உண்மையிலே ஆத்மாக்களாகிய நாம எல்லாம் இங்கே தான் இருந்தோம். குட்டி குட்டி புள்ளியாக இருக்குதுலே, அது உடம்புல வரும்போது பூர்வமத்தியில் நட்சத்திரம் மாதிரி இருக்கும். அதனால தான் அங்கே போட்டு வைக்கிறோம். உயிரை தான் ஆத்மான்றோம். ஸோ ஆத்ம உணர்வில் சொர்க்கத்தில் இருந்தீங்களே, அதே மாதிரி இப்போ மீண்டும் வரணும். ஆனால் அந்த சக்தி இல்லை. அதனால் ஆத்மானு வந்து பரமாத்மாவை நினைக்க நினைக்க அந்த சக்தி நிரம்பும்.
அப்பான்னு நினைவு செய்யுங்க. சகலமும் அவரே. அந்த நினைவில் இருந்துக்கிட்டே அனைத்து கர்ம கணக்கும் நம்ம முடிக்க வேண்டாம். ஏன்னா பல ஜென்மமாக நிறைய பாவம் செஞ்சுருப்போம், கணக்குகள் உருவாக்கியிருக்கோம் மற்றவர்களோட. ஸோ அதை எல்லாத்தையும் முடிச்சாகணும். ஸோ நீங்கள் சப்போஸ் சந்நியாசம் அந்த மாதிரி ஆசிரமத்திற்கு போனாலும் கூட யாரோட உங்களுக்கு கணக்கு இருக்குதோ அவங்க தொடர்பில் தான் வருவீங்க. அங்கே போனாலுமே, குடும்பத்தில் இருந்தாலும் சரி, எங்கே போனாலும் அது நடந்தே தீரும், தப்பிச்சிடலாம் முடியாது. ஏன்னா நரகம் சந்தோஷம் என்னன்னா நரகம் முடிய போகுது. கலியுகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு தான் சிவபெருமான் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்குறார். 1936 சராசரியாக. அப்போ யோசிச்சு பாருங்கள், இன்னும் 10 வருடம் தான் இருக்குது 100 வருடம் கம்ப்ளீட் ஆக. அதனால தான் இயற்கை சீற்றம்லாம் பயங்கரமாக வர்றதை நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் இறைவன் நினைவில் இருந்துட்டு நீங்கள் எல்லா காரியத்தையும் செய்யுங்க. ஸோ அப்போ நமக்கு பிரச்சனை கிடையாது இல்லையா? ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அதிகமான புகழ், பணம், இதில் மயங்கும் போதும் நமக்கு பிரச்சனை வரும். உலகமே அழிய போகுது, இப்போ அதெல்லாம் பிடிச்சி வச்சு என்ன பண்ண போகிறோம்? ஸோ இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாத அந்த பரிசுத்தமான உலகத்தில் உங்களுக்கு அளவற்ற செல்வம் இருந்தாலோ அழகு இருந்தாலோ ஆபத்து கிடையாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணால் இப்போ இருக்கிறது எல்லாத்தையும் புத்தியினால் விலக்கி கலியுகத்தின் கவர்ச்சியிலேருந்து முற்றிலும் விலகி ஒரு சிவனுடைய நினைவிலே இருக்கணும். பூஜை பண்ண தேவையில்ல, பட்டினி கிடக்க தேவையில்ல, மந்திரம் ஜபிக்க தேவையில்ல. என்னுடைய அப்பா நட்சத்திரம் மாதிரி செம்பு நிறமான ஒளி உலகத்தில் இருக்கார், நான் பூர்வமத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கேன். உடம்புன்றதை மறந்து அவரை நினச்சிக்கிட்டே இருந்தால் போதும். ஸோ இப்படி இருந்து தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் அனைத்தையும் வெல்ல முடியும். ஸோ சன்னியாசிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே காமம் மிகப்பெரிய எதிரி தான். நம்ம பார்க்குறோம்ல, திரும்புகிற பக்கம்லாம் கொலையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காமம், கலத்தொடர்பு இதனாலேயே தான் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ உலகம் ரொம்ப மோசமாக ஆகிட்டு இருக்குது. அதிலிருந்து தப்பிக்கணும்னா குடும்பத்தில் இருந்து கொண்டே இறைவனின் நினைவில் இருந்துக்கிட்டே எல்லா காரியத்தையும் செய்ய செய்ய புலனின்பத்திலிருந்து, காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்திலிருந்து விலகி ஆழ்ந்த அமைதியில் இருக்க முடியும், எது நடந்தாலும். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் அமைதி. ஆத்மாவுடைய உண்மையான வீடு பேரே சாந்தி தாமம் அல்லது பரந்தாமம்னு சொல்லுவோம். ஸோ அவ்வளோ அமைதியான இடம். சொர்க்கத்தில் வரும்போதும் அமைதியும் ஆனந்தமும் இருக்கும், துக்கமே இருக்காது. ஏன்னா ஆத்மா உணர்வில் இருக்கிறோம். எப்போ ஆத்மான்றதை மறந்து உங்களுடைய உடம்பை நீங்கள் நினைக்கிறீங்களோ, இதெல்லாம் என்னது என்னது என்னதுன்னு நினைக்கிறீங்களோ, அப்போ அது உங்கள் கிட்ட இருந்து அபகரிக்கப்படும் போது உங்களுக்கு கண்டிப்பாக துக்கம் வரும். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நித்யானந்தா அவர்களுக்கு பார்த்திங்கன்னா மன ரீதியாக பயங்கரமான மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அவ்வளோ நீங்கள் எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி பிரச்சனை, எந்த பிரச்சனை சிக்கினாலுமே பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை ரொம்பவே மன ரீதியாக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ அதையும் மீறி அவர் நார்மலாக இருக்கிற மாதிரி நிறைய பேசினாலும் கூட மனதில் நாம் இப்போ எப்படி இருக்கிறோம், எப்படி இருந்தோம், அது ஓடிக்கிட்டே இருக்கும். அது உங்களுடைய உடம்பை டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் இந்த செய்தி வந்து உண்மையாக இருந்தாலும், அவர் இறந்தாருன்ற செய்தி உண்மையாகவே இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்க வேண்டிய பாடம் மெயின் காமம் மிகப்பெரிய எதிரி. அதில் மட்டும் விழாமல் நீங்கள் இருந்துட்டாலே ஈஸியாக வெற்றி அடையலாம். ஏன்னா புத்தி மயக்க நிலைக்கு போகாது. ஸோ காமத்தில் விழாமல் இருக்கிறதுன்றது வந்து ஒரு ஆணோடோ பெண்ணோடோ காமத்தில் ஈடுபடுறதுன்னு மட்டும் அர்த்தம் இல்லை. காமத்தை தூண்டக்கூடிய அனைத்து விஷயத்திலிருந்தும் புத்தியை, பார்வையை, காதை எல்லாத்தையும் நீக்கி வைக்கிறது. காமத்தை தூண்டக்கூடிய விஷயத்தை பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது, நினைக்கக்கூடாது, பேசக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா உங்கள் மைண்டில் மிகப்பெரிய டிஸ்ட்ராக்ஷனை ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்தது இறைவனை வேறு நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். நினைக்க நினைக்க சக்தி ஏறும். ஸோ அப்போ நீங்கள் நினைத்த காரியத்தை எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் குறுகிய காலகட்டத்தில் முடிக்க முடியும். அப்புறம் என்ன, எந்த துறையாக இருந்தாலும் வெற்றி தான். ஸோ இறைவனுடைய ஞானம் சாரம் வந்து ஆத்மானு ஒன்று வந்து பரமாத்மாவை நினைக்கணும். இன்னும் விஸ்தாரமாக நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. அவசியம் அதை கேட்டு பயன்பெறுங்கள். யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்கிற ஒரு லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ மற்றபடி புது உலகத்தை உருவாக்குறது, நாம் நினைத்த மாதிரி இந்து மதத்தை காப்பாற்றுறது, இது எதுவுமே மனிதனால் முடியாது. ஏன்னா நம்மையே நம்மளால் காப்பாற்றிக்க முடியாது. இந்த உடலை காப்பாற்றிக்க முடியுமா? எந்த நேரம் இந்த உடலை விட்டு போவோம்னு நமக்கு தெரியாது. ஸோ இப்போதைக்கு நீங்கள் இறைவனின் வழிப்படி நடந்தால் மீண்டும் அந்த சொர்க்கமே உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அதனால் இங்கே நான் யார், இதை நான் பண்ணுவேன் அப்படின்னு சின்ன வயசில் நம்ம ஆடலாம். ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே உங்கள் உடம்பும் தாங்காது. உடம்பு தாங்கலைனாலே முடிஞ்சு போச்சு. ஸோ ஆனால் சின்ன வயசில் ஆடுறதுக்கான தண்டனை தான் வயோதிகத்தில் கிடைக்கும். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு அதனால தான் இயேசு கிறிஸ்து கூட பாலிய பருவத்தில் சிருஷ்டிகராகிய கர்த்தரை நினை, அதாவது கடவுளுடைய நினைவிலே இரு. கடவுள் நினைவிலே இருக்கும்போது பாவம் செய்ய மாட்டீங்க. நினைக்காத போது தான் பாவம் செய்வீங்க. ஸோ சதா ஒரு வினாடி விடாமல் இறைவனை செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி மனக்கண்ணால் பார்த்துக்கிட்டே இருங்க.
இறைவன் கொடுக்குற ஞானம் முரளின்னு சொல்லுவோம், அதையும் கேட்டுக்கிட்டே இருங்க. அதை பற்றி சிந்தனை செஞ்சுக்கிட்டே இருங்க. சொர்க்கத்தில் மிக உயர்ந்த பதவியாக ஸ்ரீ நாராயணன் பதவியை அடைவதற்காக இந்த ஞானத்தை சிவபெருமான் கொடுக்கிறார். ஸோ அப்படி நான் ஆகிட்டு இருக்கிறேன்ற அந்த போதை இங்கே இருக்கக்கூடிய அனைத்தும் உங்ககிட்ட இருந்து அபகரிக்கப்பட்டாலும் துக்கத்தை கொடுக்காது. ஆனால் அது நீண்ட கால் பயிற்சி பண்ணணும். அந்த நாராயணனை ஆகிட்டு இருக்கிறேன் ஆகிட்டு இருக்கிறேன், இப்போ அனைத்தையும் இழக்கிறதன் மூலமாக தான் அங்கே அனைத்தையும் பெறுகிறோம். இங்கே கலியுகத்தின் விஷயத்தை விட மாட்டேன்னு பிடிச்சிட்டிங்கன்னா சொர்க்கமே போயிடும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.